அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். Welcome to DurgaDeviSaranam. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் சகோதரிகளே. இப்போ தான் நம்ம பதிவு புதுசாக வர்றவங்களா இருந்தால் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி ஏழுமலையானின் ஆலயத்தில் பிரம்மனால் நடத்தப்படும் திருப்பதி பிரம்மோற்சவம் விழா எப்படி நடைபெறுகிறது, அதை எவ்வாறு பின்பற்றுகிறார்கள் என்பதை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் திருப்பம் தரும் தெய்வமாக இருப்பவர் திருப்பதி ஏழுமலையான் தான். இதனால் தான் திருப்பதி வந்தால் திருப்பம் வரும் என்று சொல்வழக்கு உருவானது நண்பர்களே. திருமலை திருப்பதியில் அருளும் ஏழுமலையானுக்கு ஆண்டு முழுவதுமே பல்வேறு விழாக்களும் உற்சவங்களும் நடைபெற்று வந்தாலும் புரட்டாசி மாதத்தில் நடைபெறும் வருடாந்திர பிரம்மோற்சவ விழாதான் முக்கியத்துவம் வாய்ந்தது சகோதரிகளே. 9 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் உற்சவமூர்த்தியான மலையப்ப சுவாமி காலை மற்றும் மாலையில் விதவிதமான வாகனங்களில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார் சகோதரிகளே. இந்த வருடாந்திர பிரம்மோற்சவ விழா நடைபெறும் 9 நாட்களும் அரசு முறையிலான விருந்தினர்கள் தவிர மற்ற பிரமுகர்களுக்கு அனைத்து பக்தர்களுக்குமே இலவச தரிசன வரிசையில் மட்டுமே ஏழுமலையானை பார்ப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். வருடாந்திர பிரம்மோற்சவ விழா நடைபெறும் இந்த வேளையில் அந்த விழாவின் முக்கிய அம்சங்களை பற்றி இங்கே பார்க்கலாம் சகோதரிகளே. படைப்பு தொழிலை செய்பவர் பிரம்மதேவன். தன் படைப்புகளில் உருவான அனைத்து உயிர்களும் நலமாகவும் வளமாகவும் வாழ்வதற்காக பிரம்மதேவனால் நடத்தப்படும் உற்சவமே பிரம்மோற்சவம் என்பதாகும். ஆலயத்தின் கருவறையில் மூலவராக வீற்றிருக்கும் இறைவனின் சக்தியை உற்சவர் திருமேனிக்கு எழுந்தருள செய்து நிகழ்த்தப்படும் வீதி உலாவிற்கு உற்சவம் என்று பெயர் வழங்கப்பட்டது. இந்த நடைமுறைக்கு கடவுளே பக்தர்களை தேடி வந்து அருள் புரிவதாக ஐதீகம். சோழ மன்னன் தொண்டைமான் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவின் உதவியுடன் பெருமாளுக்கு கோவில் ஒன்றை எழுப்பினார். அங்கு எழுந்தருளிய இறைவனை தரிசிப்பதற்காக வானுலகை சேர்ந்த 30 முக்கோடி தேவர்களும் கூடியிருந்தனர். அப்போது பெருமாளுக்கு பெருவிழா ஒன்றை நடத்த பிரம்மன் அனுமதி வேண்டினார். அதற்கு இறைவனின் அசைவு கிடைத்தது. தொடர்ந்து தொடங்கப்பட்டதே இந்த திருமலை பிரம்மோற்சவம் என்கிறார்கள் சகோதரிகளே. இத்தகைய சிறப்புமிக்க திருப்பதி பிரம்மோற்சவம் வருகிற 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கி வருகிற 12ஆம் தேதி சனிக்கிழமை வரை நடைபெற உள்ளது சகோதரிகளே. பின்னர் ஏழுமலையானை தரிசிக்கும் முறை எப்படி என்று பார்த்தோமானால், இந்தியாவிலே உள்ள பெருமாளின் 8 சுயம்பு மூர்த்த தலங்களில் வேங்கடாத்திரி எனப்படும் திருமலை திருப்பதியும் ஒன்றுங்க. இங்கு பெருமாள் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். பொதுவாக திருப்பதிக்கு வருபவர்கள் நேராக திருமலைக்கு சென்று ஏழுமலையானை தரிசிக்கும் வரிசையில் நின்று கொள்வதும் பின்னர் அவரை தரிசித்துவிட்டு உடனடியாக வீடு திரும்புவதுமே வழக்கமாக கொண்டுள்ளனர். ஆனால் திருப்பதி ஏழுமலையானை எப்படி தரிசிக்க வேண்டும் என்பது ஒரு மரபாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது அன்பர்களே. அதன்படி முதலில் கீழ் திருப்பதியில் கோவிந்தராஜ பெருமானை தரிசிக்க வேண்டும். அதன் பிறகு அலர்மேல் மங்காபுரம் சென்று அங்கு வீற்றிருக்கும் பத்மாவதி தாயாரை வணங்க வேண்டும். அதன் பிறகே திருமலையின் மீது ஏற வேண்டும். அப்போதும் நேராக சென்று ஏழுமலையானை தரிசிக்க கூடாதுங்க. திருமலையில் உள்ளவராக தீர்த்தக்கரையில் அருளும் வராகமூர்த்தியை தரிசிக்க வேண்டும். அதன் பிறகுதான் ஏழுமலையானை வழிபட வேண்டும் நண்பர்களே. இதன்படி அனைத்து பக்தகோடி பெருமக்களும் இந்த ஏழுமலையானை தரிசிப்பதற்கு இதன்படி நாம் வழிபடுவது மிக முக்கியமான தலையாய கடமையாகும் என்று கூறுகிறேன் சகோதரிகளே. இனிதே வளம் பெற்று நலமுடன் வாழ்க சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.